This video sponsored by BuyMote. இந்த ஆப் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட் பற்றின எல்லா விதமான விலையும் வந்து ரொம்ப கம்மியாகவே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதோட இதில் நிறைய ஆஃபர்ஸ் அண்ட் கூப்பன்ஸும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், யூஸ் பண்ணி பாருங்கள். நீலகிரியில் புல்லட்டால் தூக்கம் துளைத்த மக்கள். பந்தலூரில் யானை சாணத்தில் ஸ்ப்ரே, ஒரே பரபரப்பு. ஒரே ஒரு இளம் ஆண் காட்டு யானையை பிடிக்க ஒட்டுமொத்த வனத்துறை ஊழியர்களும் பந்தலூர் களமிறங்கி இருக்கிறார்கள். ஒரு பக்கம் டிரோன் மூலம் தேடுதல் வேட்டை, மறுபக்கம் யானை சாணத்தில் நெருப்பில் போட்டு புகை என வேறு வேறு வழிகளில் இந்த யானையை பிடிக்க நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறார்கள். பந்தலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் சமீப காலமாகவே முப்பத்தைந்துக்கும் மேற்பட்ட யானைகள் முகாமிட்டு உள்ளன. இதில் புல்லட் என்று அழைக்கப்படும் யானையின் அட்டகாசம் நாளுக்கு நாள் அதிகரித்தபடியே உள்ளது. தொடர்ந்து அங்கிருக்கும் குடியிருப்புகளை இடித்து அரிசி உள்ளிட்ட உணவுப் பொருட்களை தூக்கி சென்று விடுகிறது. இந்த இரண்டு மாதங்களில் ஒட்டுமொத்தம் முப்பத்தைந்து வீடுகளை இடித்து மனிதர்களையும் தாக்கி வருகிறது. இதனால் அந்த புல்லட் யானையை பிடிக்க வனத்துறையினர் அதிரடி நடவடிக்கையை கடந்த வாரம் மேற்கொண்டனர். அப்பொழுது மூன்று நாட்கள் தொடர்ந்து வீடுகளை அந்த யானை இடித்து வந்துள்ளது. இதனால் இரண்டு கும்கி யானை உதவியுடன் யானையை வனப்பகுதிக்குள் விரட்டும் முயற்சியில் எழுபத்தைந்து வன ஊழியர்கள் ஈடுபட்டனர். ஆனால் கும்கி யானைகளை பார்த்ததுமே அந்த புல்லட் யானை காட்டுக்குள் ஓடிப்போய் பதுங்கி கொண்டதாம். இதனால் யானை வேறு பகுதிக்கு சென்று விட்டது என வனத்துறையினர் தெரிவித்தனர். ஆனால் நேற்று முன்தினம் இரவு சேரம்பாடி டாண்டி என்ற பகுதிக்குள் மறுபடியும் அந்த புல்லட் யானை நுழைந்து ஆறு வீடுகளை இடித்து சேதப்படுத்தி இருக்கிறது. இதற்குறித்து தகவல் அறிந்த அதிகாரிகள் பாதிக்கப்பட்ட பகுதிகளை ஆய்வு செய்தனர். அப்பொழுதுதான் அந்த புல்லட் யானை மறுபடியும் ஊருக்குள் வந்துள்ளது தெரிய வந்துள்ளது. இதனால் வனப்பணி பணியாளர்கள் மற்றும் இரண்டு கும்கி யானைகள் உதவியுடன் யானையை விரட்டும் பணியில் நேற்று முதல் ஈடுபட்டு வருகிறார்கள். அரசு தேயிலை தோட்டத்தில் எட்டு காட்டு யானைகளுடன் வலம் வந்து கொண்டிருக்கும் அந்த புல்லட் யானை இன்னும் சிக்கவில்லை. அரிசி சுவைக்கு பழக்கப்படுத்தப்பட்ட அந்த இளம் ஆண் காட்டு யானை அரிசிக்காகவே குடியிருப்புகளில் நுழைந்து விடுகிறதாம். சில சமயங்களில் நள்ளிரவுகளில் கூட வீட்டிற்குள் நுழைந்து விடுகிறதாம் பொதுமக்கள் அச்சத்துடன் சொல்கிறார்கள். அதனால் தான் டிரோன் மூலம் கண்காணிக்கும் பணியை தற்போது போலீசார் மேற்கொண்டு வருகிறார்கள். மேலும் மக்கள் குடியிருப்பு பகுதிக்குள் வருவதை தடுக்கும் முயற்சியில் வனத்துறையினர் ஈடுபட்டு வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் மாத மதம் பிடித்த யானையின் சாணத்தில் ஸ்ப்ரே, புகை, மிளகாய்த்தூள் தடவப்பட்டு துணி தோரணம் என மற்ற வழிமுறைகளிலும் வனத்துறை இறங்கியிருக்கிறதாம். யானை சாணம் அதாவது யானை சாணத்தை நெருப்பில் போட்டு புகை உண்டாக்குவதுடன் வீடுகளின் கதவுகளில் சாணங்களின் மிளகாய் தூள் தடவப்பட்டு துணிகளால் தோரணம் கட்டப்பட்டு இருக்கிறது. இது பற்றி முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளால் அந்த யானை ஊருக்குள் நுழையாமல் இருக்கும் என்று வனத்துறையினர் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.